ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi's lifestyle. வாங்க வாங்க. நான் நேற்று வந்து போட்டிருந்த, முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் அந்த சனிக்கிழமை நைட்டு எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்றத பற்றி போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 வீடியோஸ் போட்டிருக்கேன் வரிசையில் எங்கள் அம்மா காணாமல் போனதை பற்றி. மறக்காமல் போய் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நான் இந்த வீடியோ பேசுகிறது உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஓகே, இப்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், நைட்கிழமை எல்லாம் சனிக்கிழமை எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆனோடனே நாங்கள் என்ன பண்ணோம், நைட்டு போய் சுற்றிட்டு வந்தவங்களெல்லாம் நீங்கள்லாம் வீட்டில் இருங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சம்மந்தி ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த அண்ணாவோட கார் எடுத்துகிட்டு எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்ற மாதிரியான போஸ்டர், அது எங்கள் அம்மா அந்த வீடியோவில் இருந்தாங்க இல்லையா, அந்த சாரீ கட்டிக்கிட்ட மாதிரி இருக்கிற ஒரு போஸ்டர், அந்த போஸ்டர் வந்து ஜெராக்ஸ் கடையில் கொடுத்து பெருசு பெருசாக போஸ்டர் அடித்து அதையும் எடுத்துட்டோம். இதுக்கிடையில் நாங்கள் போய் தேடின வகையில் ஈரோடு பஸ் ஸ்டாண்டில், அங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். என்னென்னு கொடுத்துருக்கோன்னா, இந்த மாதிரி அடையாளம் இருக்கிற யாராவது இந்த வெள்ளக்கோயில் பஸ்ஸில் தான் ஏறி இருப்பாங்க, வந்து இறங்குனாலும் அதில் தான் இருப்பாங்க, தயவு செஞ்சு அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்கங்கிற மாதிரி அங்கேயும் போய் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கோம். எப்படி இருக்கும்போது நாங்கள் அடுத்த நாள் காலையில் கிளம்புறோம். கிளம்பி போய் ஈரோடு பஸ் ஸ்டாண்டில், சரி எப்படி இருந்தாலும் வெள்ளக்கோயிலில் தான் அங்கே தான் போயிருக்காங்கங்கிறது எங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு அந்த வீடியோவில். சரி எப்படி இருந்தாலும் வெள்ளக்கோயிலேருந்து ஈரோடு வந்து ஈரோடுலேருந்து தான் எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்றதுனால ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த வீடியோ வந்ததை போய் சொல்லிவிட்டு இந்த போஸ்டர் எல்லாம் ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் அங்கங்கே ஒட்ட வச்சுட்டு போயிடுவோம், போலீஸ்காரங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்படி வீடியோ வந்துருக்குதுங்க, அங்கே தான் போயிருக்காங்க, நாங்கள் விசாரித்த வகையில் நேற்று போய் அங்கே எல்லாம் தேடினோம், எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் இன்றைக்கி மறுபடியும் தேட போகிறோம், இந்த போஸ்டர் வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அங்கங்கே ஒட்டிடுறோம். மெயினாக இவங்க வந்து வெள்ளக்கோயிலேருந்து வர்ற பஸ்ஸு நிற்கிது இல்லைங்களா, அந்த செக்ஷனில் தான் வந்து இறங்குவாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படின்னு போலீஸ்காரவங்க கிட்ட சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற தூண்ல எல்லாம் நான், என் தங்கச்சி, என் தம்பி சம்சாரம், ஒருத்தர் பசையை ஓட்டுறது, ஒருத்தர் போஸ்டர் ஒட்டுறது, இன்னொருத்தர் போஸ்டர் எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரி 3 பேர் மாற்றி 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 எல்லா தூண்லேயும் ஒரு நிறைய போஸ்டர் ஒட்டிட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பைத்தியக்காரிகளை மாதிரி சுற்றிட்டு இருக்கிறோம். அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்திருந்தாங்க, கூட வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அண்ணா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. போஸ்டர் ஒட்டி கிட்டத்தட்ட 20 போஸ்டர் மாதிரி ஒட்டிட்டோம். அப்போ ஃபோன் பண்ணோன்னே என்னங்கண்ணா அப்படின்னு கேட்டால், அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்களாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணோன்னே எங்களுக்கு அப்படியே ஒரு சந்தோஷத்தில் வந்து பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. அப்புறம் சரி இந்த ஒட்டுன போஸ்டரெல்லாம் முதல்ல கிழிச்சிருவோம், காணோன்னு வேறு அம்மாவை இப்படி ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக ஒட்டி வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த ஒட்டின போஸ்டரை பூராத்தையும் எல்லாம் பறக்க பறக்குன்னு முதல்ல கிழிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்படி வீட்டுக்கு வந்துட்டாங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறோன்னு சொல்லி அதையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கார் ஏறி நாங்கள் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனால் போய் பார்த்தா எங்கள் அம்மா வந்து அப்படியே யாருக்கிட்டே எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. எதுக்கு இப்படி எல்லாம் நான் செத்தா போயிட்டேன், எங்கே போனேன் நான் ஒரு 4 நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இப்படி எல்லாம் இத்தனை பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னுட்டு ஒரே அழுகை, ஓ ஓ ஓ ஓன்னு ஒரே அழுகை, கோபம், ஆக்ரோஷம் எல்லாமே. அதனால் என்ன சொல்லியிருக்காங்க, யாருமே உள்ளே போய் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருந்தாங்க. அப்புறமா நாங்கள் 3 பேரும் போனோடனே போய் அழுகுறோம். போய் நானும் என் தங்கச்சி அழுதோடனே எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இப்போ என்னத்துக்கு அழுகுறீங்க 2 பேரும், நான் என்ன செத்தா போயிட்டேன், கல்யாணத்துக்கு தானே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எங்களையும் ஒரு மூச்சு திட்டுறாங்க. சரி திட்டுனா திட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்தா கை கால் எல்லாம் ஒரே அழுக்கு, நல்லா சிவப்பாக கலராக இருப்பாங்க எங்கள் அம்மா, அத்தனை அழுக்கு அத்தனை இது. உடனே குளிக்க வச்சு எப்படி வந்தாங்க என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களால சரியாக சொல்ல தெரியல. ஆனால் ஏதோ ஒரு கடைக்கு காப்பி குடிக்க போயிருக்காங்க அங்கேருந்து. அவங்க சொன்னதில் அவங்க எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே மர்மமாக தான் இருக்குது எங்களுக்குமே. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, நான் போய் அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் படுத்து தூங்க போனேன். அங்கே பஸ் விட்டு இறங்கி வந்து ஒருத்தவங்க வந்தாங்க, தோட்டத்துக்காரவங்க, நகையெல்லாம் போட்டிருக்கீங்க, இங்கே படுத்து தூங்காதீங்க, வாங்க எங்கள் வீட்டில் பின்னாடி இடம் இருக்குதுன்னு அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. நான் அங்கே போய் நல்லா தூங்கிட்டு 2 நாள் அங்கே தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவு நிஜம்னு தெரியலை எங்களுக்கு. ஆனால் அடுத்த நாள் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு எந்த பஸ் ஏறுறது என்ன ஏதுன்னு தெரியாமல் அங்கே எங்கே அலமோதிட்டு அந்த காஃபி குடிக்கிறதுக்கு கடைக்கு போன உடனே அந்த காஃபி கடையில் சொல்லியிருக்காங்க, நேற்று 5-6 பேர் வந்து தேடுனது இந்த பாட்டியை தான் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஓ, நம்மளை வந்து தேடி இருக்காங்க, நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடணும், நம்ம இருந்த இடம் எது அப்படின்றது டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகி எங்கள் அம்மாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு. பஸ் ஏறி அவங்களே வந்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கின உடனே அங்கிருந்தவங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இதுதான்.